வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த நாற்பத்தி மூன்றாம் பகுதியில் யோக மார்க்கங்கள் என்பதில் குண்டலினி யோகம் பற்றி பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துக்களின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய நாற்பத்தி நான்காம் பகுதியில் நாம் பகவத்கீதையை பற்றி சற்று விரிவான அறிமுகத்தை பெற இருக்கிறோம் பகவத்கீதை வேதங்களின் ஒரு பகுதியா இல்லை பகவத்கீதை வேதங்களின் பகுதி அல்ல வேதங்களின் அங்கங்களையோ உப அங்கங்களையோ சேர்ந்ததும் அல்ல வேதங்கள் ஸ்ருத்தி என்றும் வேதங்களின் ஞானத்தின் அடிப்படையில் வேத கருத்துகளுக்கு முரண்படாமல் வேத கோட்பாடுகளுக்கு விளக்கங்களாய் வேத காலத்துக்கு பிற்பாடு உருவான சாஸ்திர நூல்கள் ஸ்மிருதி எனவும் அறியப்படும் என்று நாம் முன்பே விளக்கியிருந்தது உங்கள் நினைவில் இருக்கும் பகவத்கீதையானது ஒரு ஸ்மிருதி நூலே ஆகும் பகவத்கீதை ஒரு தனி சாஸ்திர நூலா அது எழுதியவர் யார் இல்லை பகவத்கீதை மகரிஷி வியாசர் இயற்றிய இதிகாசமான மகாபாரதத்தில் இடம்பெற்றுள்ள ஒரு முக்கிய பகுதியாகும் சனாதன தர்மத்தின் இரு பெரும் இத்திகாச நூல்கள் சம்ஸ்கிருதத்தில் வால்மீகி மகரிஷி எழுதிய ராமாயணமும் வியாச மகரிஷி எழுதிய மகாபாரதமும் என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள் இத்திஹாசம் என்றால் இவ்வாறு நடந்தது என்று பொருள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் வாழ்ந்து ஆட்சி செய்த பண்டைய மன்னர்களின் வரலாற்றுக் கதைகள் அவற்றில் உள்ளன இந்த கதைகள் எல்லாம் தர்ம போதனைகளுடன் பின்னி பிணைந்துள்ளன அந்த மகாபாரத கதையின் நடுவில் பகவத்கீதை வருகிறது மகாபாரதம் சுமார் இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகங்கள் கொண்டது பகவத்கீதை மகாபாரதத்தின் நடுவில் ஆறாவது பகுதியான பீஷ்ம பருவம் என்பதில் உட்பட்டது பீஷ்ம பருவத்தில் உள்ள இருபத்தி ஐந்தாம் அத்தியாயத்தில் தொடங்கி நாற்பத்தி இரண்டாம் அத்தியாயம் வரை பதினெட்டு அத்தியாயங்களில் மொத்தம் எழுநூறு ஸ்லோகங்களை உள்ளடக்கியது பகவத்கீதை மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஸ்ரீகிருஷ்ணருக்கும் மகாபாரத கதையின் முக்கிய கதாபாத்திரங்களில் ஒருவனான அர்ஜுனனுக்கும் குருக்ஷேத்திரம் எனும் போர்க்களத்தின் நடுவில் போர் தொடங்குவதற்கு முன்பு நடந்த ஒரு விவாதமும் அதில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தந்த ஞான உபதேசமும் அடங்கிய தொகுப்பு பகவத்கீதை பகவத்கீதையின் அதாவது மகாபாரதத்தின் காலகட்டம் என்ன சில வரலாற்று ஆசிரியர்கள் குருக்ஷேத்திர போரின் காலத்தை கிமு மூவாயிரத்தி அறுபத்தி ஏழு என்று குறிப்பிடுகின்றனர் அதாவது சுமார் ஐயாயிரத்தி தொன்னூற்றி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த போரின் துவக்கத்தில் கீதோபதேசம் நிகழ்ந்ததால் பகவத்கீதையின் காலம் அதுவே நமது பாரம்பரிய கணக்கின்படி தற்போதைய கலியுகத்துக்கு முன்பு இருந்த துவாபர யுகத்தில் நடந்த ஒன்று ஒரு போர்க்களத்தில் வைத்து கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதோபதேசம் செய்ய வேண்டிய அவசியம் ஏன் வந்தது இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டுமானால் குருக்ஷேத்திரத்தில் மகாபாரதப் போர் நிகழ வேண்டிய சூழ்நிலை ஏன் எப்படி வந்தது என்பதை சற்றேனும் சுருக்கமாக தெரிந்து கொள்வது அவசியம் அதனை முதலில் பார்ப்போம் ஹஸ்தினாபுரத்தை தலைநகராக கொண்ட குரு ஜாங்கல நாட்டை சேர்ந்த பிதாமகர் பீஷ்மர் தம் தந்தையின் இரண்டாம் மனைவியின் வாரிசுகள் ஆழ்வதற்காக விட்டு கொடுத்து விட்டார் அந்த வாரிசுகளில் மூத்தவரான திருதராஷ்டிரன் குருடனாக இருந்ததால் அவர் தம்பி பாண்டு ஆட்சி செய்து வந்தார் பாண்டு ஒரு கட்டத்தில் அரச பதவியை துறந்து காட்டுக்குச் சென்றுவிட குருடர் திருத்ராஷ்டிரரே மன்னரானார் திருத்ராஷ்டிரருக்கு நூறு பிள்ளைகள் அவர்கள் கௌரவர்கள் அவர்களில் மூத்தவன் பொல்லாதவன் துரியோதனன் அவனுக்கு தானே அடுத்த அரசனாக வர ஆசை காட்டிற்கு சென்ற பாண்டுவுக்கு தேவர்களின் அருளால் ஐந்து பிள்ளைகள் பிறந்தனர் அவர்களே பாண்டவர்கள் அவர்களில் மூத்தவன் யுதிஷ்டிரன் மூன்றாவது மகன் அர்ஜுனன் ஐவருமே நல்லவர்கள் தர்ம வழி நடப்பவர்கள் ஆற்றல் மிக்கவர்கள் பாண்டு இறந்ததும் ஐந்து சிறுவர்களும் தம் தாய் குந்தியுடன் அஸ்தினாபுரம் வந்துவிட்டனர் பாண்டவர்களும் கௌரவர்களும் இளன் பிள்ளைகளாய் ஒன்றாய் வளர்ந்து ஆசிரியர்கள் கிருப்பர் துரோணர் இருவரிடமும் கல்வியும் வில்வித்தையும் போர்க்கலைகளும் கற்றனர் கௌரவர்களுக்கு குறிப்பாக மூத்தவன் துரியோதனனுக்கு பாண்டவர்கள் வந்தது பிடிக்கவே இல்லை தன் நாடாளும் ஆசைக்கு அவர்கள் வரவு பிரச்சனையாகும் என்று அவனுக்கு தெரிந்தது பிதாமகர் பீஷ்மர் எல்லா பிள்ளைகளிடமும் அன்பு செலுத்தினார் குரு துரோணர் அர்ஜுனனின் வில் வித்தை திறமையைக் கண்டு அவன் மீது தனி கவனமும் அன்பும் கொண்டிருந்தார் பாண்டவர்கள் வளர்ந்ததும் அவர்களை தீயிட்டு எரிக்க துரியோதனன் செய்த சதியிலிருந்து தப்பித்து சிறிது காலம் மறைவாக வாழ்க்கை நடத்தினர் அச்சமயத்தில் ஐவரும் பாஞ்சாலி எனும் திரௌபதியை ஒன்றாய் மணந்தனர் பகவான் கிருஷ்ணர் பாண்டவர் கௌரவர்களுக்கு உறவினர் யாதவ குலத்தின் தலைவர் அவர் அர்ஜுனனின் நெருங்கிய நண்பராய் இருந்தார் கிருஷ்ணரின் தங்கை சுபத்ரை அர்ஜுனனின் மனைவியும் கூட பாண்டவர்களுக்கு இருக்கும் ஆட்சி உரிமையை மதித்து வேறு வழியின்றி பீஷ்மரின் ஆலோசனைப்படி நாட்டை இரண்டாக பிரித்து இந்திர தலைநகராக்கி பாண்டவர்களுக்கு ஆளக் கொடுத்தார் திருதராஷ்டிரர் அது பிடிக்காத துரியோதனன் ஒரு கள்ள சூதாட்டத்திற்கு யுதிஷ்டிரனை அழைத்து அதில் வைத்த பணயத்தின் மூலம் பாண்டவர்களின் நாட்டை அபகரித்து கொண்டான் பாண்டவர்கள் தம்மையும் தம் மனைவி பாஞ்சாலியையும் கூட பணையம் வைத்து தோற்றனர் ராஜசபையில் வைத்து திரௌபதியை துயிலுரித்து அவமானப்படுத்த துரியோதனனின் தம்பி துச்சாதனன் முயன்ற பொழுது பகவான் கிருஷ்ணர்தான் அவளது மானத்தை காப்பாற்றினார் பெரிதும் அவமானப்பட்டு வெகுண்ட பாண்டவர்கள் போரிட்டு கௌரவர்களை அழிக்க அச்சபையிலேயே சபதம் எடுத்தனர் ஒரு சமாதான உடன்படிக்கையாக பாண்டவர்கள் பனிரெண்டு ஆண்டு வனவாசமும் ஒரு ஆண்டு யார்க்கணிலும் படாமல் ஒளிந்து வாழும் வாழ்க்கையும் வாழ்ந்து திரும்பி வந்தால் அவர்களது நாட்டை திரும்ப கொடுக்க மன்னர் திருதராஷ்டிரர் முன் வந்தார் துரியோதனன் வேண்டாவிருப்பாக சம்மதித்தான் பாண்டவர்கள் அதை நிறைவேற்றி திரும்ப வந்தபோது துரியோதனன் நாட்டை திரும்பத்தர ஒப்பாமல் போரே தீர்வு என்றான் இப்படியாக சகோதரர்களுக்குள் பெரும் போர் ஏற்பட்டு அழிவதை தவிர்க்க பகவான் கிருஷ்ணர் சமாதான தூது போய் எவ்வளவோ சலுகைகளை தர முன்வந்தும் கௌரவர்கள் ஒப்பவில்லை போர் தவிர்க்க முடியாததாய் ஆனது யாதவகுலத்தைச் சேர்ந்த கிருஷ்ணர் தம் படைகளை கௌரவர்கள் பக்கம் போரிடக் கொடுத்து தாம் ஆயுதம் ஏந்தாமல் பாண்டவன் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாயிருக்க முன்வந்தார் அதை இரு தரப்பும் ஒப்புக்கொண்டனர் வரதகண்டம் முழுவதும் பரவியிருந்த பல்வேறு நாட்டு மன்னர்களும் இந்த இரண்டு போரிடும் குழுக்களில் ஏதேனும் ஒரு பக்கம் சேர்ந்து குருக்ஷேத்திரத்தில் நடந்த இந்த போரில் பங்கேற்றனர் கிருஷ்ணரின் தெய்வீகத்திலும் தார்மீக ஆதரவிலும் பூரண நம்பிக்கை வைத்து கௌரவர்களுடன் போரிட்டு அழித்து தர்மத்தின் அடிப்படையில் மீண்டும் ஒரு ராஜ்யத்தை நிறுவுவதில் பாண்டவர்களும் மிகவும் உறுதியுடன் இருந்தனர் ஆனால் மாவீரனான அர்ஜுனனுக்கு போர் தொடங்கும் முன்பு ஒரு பெரும் தார்மீக குழப்பமும் மனச்சோர்வும் வந்துவிட்டது போரில் கலந்து கொள்வதில் அர்ஜுனன் ஏன் குழப்பமடைந்தான் பாண்டவர்களும் கௌரவர்களும் சிறுவர்களாக இருந்தபோது சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் ஒன்றாக விளையாடினார்கள் ஒன்றாக படித்தார்கள் அர்ஜுனன் தன் இதயத்தின் ஆழத்தில் தனது பழைய உறவினர்கள் மீது ஒரு மென்மையான பாசத்தை இன்னமும் வைத்திருந்தான் பிதாமகர் பீஷ்மரிடமும் ஆச்சாரியர்களிடமும் மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டிருந்தான் போர் தொடங்குவதற்கு சற்று முன்பு அர்ஜுனன் போரில் தங்களுக்கு எதிராக குழுமியவர்கள் யார் யார் என்பதை நெருக்கத்தில் பார்க்க விரும்பினான் கிருஷ்ணர் எதிரிகளுக்கு நேரே தேரை கொண்டு சென்று நிறுத்தினார் அப்போது அர்ஜுனன் தனது சொந்த உறவினர்கள் மிகவும் மரியாதைக்குரிய பெரிய தந்தை பீஷ்மர் அவனது குருமார்களான கிருபாச்சாரியர் துரோணர் ஆகியோர் தனது எதிர்ப்பக்கம் போரில் நிற்பதை கண்டான் பகவான் கிருஷ்ணர் தனது பக்கத்தில் இருந்ததால் போரில் வெற்றி நிச்சயம்தான் ஆயினும் போரில் அவனுக்கு முன்னால் நிற்கும் அவரது உறவினர்களும் அன்பான ஆசிரியர்களும் கொல்லப்படுவார்களே அர்ஜுனன் பந்த பாசத்தின் உணர்ச்சி பிடியில் சிக்குண்டான் இவர்களையெல்லாம் கொன்றுதான் ராஜ்யத்தை அடைய வேண்டுமா அதில் உண்மையிலேயே என்ன மகிழ்ச்சி இருக்கிறது அந்த வெற்றியினால் என்ன சாதிக்கப் போகிறோம் குழம்பினான் அர்ஜுனன் அர்ஜுனன் வலுவிழந்து மனமுடைந்து போனான் அவன் வில்லை கீழே போட்டுவிட்டான் அர்ஜுனனின் நண்பரான கிருஷ்ணர் பின் எவ்வாறு குருவாக ஆகி உபதேசம் செய்தார் அர்ஜுனன் கிருஷ்ணனுடன் மிகவும் நட்பாக இருந்தபோதிலும் அவரை உரிமையுடன் யாதவா என்று அழைக்கும் அளவுக்கு நெருக்கமாக இருந்தபோதிலும் வா போவென்றெல்லாம் அவருடன் பேசும் சுதந்திரமுள்ளவனாக இருந்த போதிலும் கிருஷ்ணர் ஒரு அவதார புருஷர் என்பதையும் பரம ஞானி என்பதையும் அர்ஜுனன் ஐயமின்றி முழுமையாக அறிந்தே இருந்தான் குழப்பத்தாலும் மனச்சோர்வாலும் பீடிக்கப்பட்ட அந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணரே தனக்கு அறிவுரை கூறி தர்மத்தை எடுத்துச் சொல்லி வழிகாட்டி நடத்த முடியும் என்பதை அர்ஜுனன் உணர்ந்தான் இதனால் அர்ஜுனன் தன் எண்ணங்களையும் கவலைகளையும் மனம் திறந்து கிருஷ்ணரிடம் சொல்லவும் அவருடைய வழிகாட்டுதலை பெறவும் எந்த தயக்கமும் கொள்ளவில்லை கிருஷ்ணரையே குருவாக ஏற்று ஒரு சீடனாக சரணடைவதற்கும் அவன் அந்த சமயத்திலேயே தயாராகிவிட்டான் அர்ஜுனனிடம் ஒரு சீடனின் மனப்பாங்கு வந்தவுடன் பகவான் கிருஷ்ணரும் தான் ஒரு நண்பன் அர்ஜுனனின் ஆணைப்படி தேரோட்டுபவன் போன்ற பாசாங்குகளை விட்டுவிட்டு குரு பாவத்தை அதாவது குருவின் மனநிலையை எடுத்துக்கொண்டார் கிருஷ்ணர் பேசும்போது அவர் ஒரு மனிதனாக பேசவில்லை தமது மெய்யான பரபிரம நிலையில் இந்த முழு பிரபஞ்சத்தின் அதிபதியாகவும் அதனை படைத்து காத்து அழிப்பவராகவும் அதே சமயம் அனைத்து ஆத்மாக்களிலும் உள்ளுறைபவராகவும் பேசினார் அவனது அனைத்து சந்தேகங்களையும் துடைப்பதற்காக கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு தனது பிரமிக்க வைக்கும் விஸ்வரூபத்தையும் அதாவது உலகளாவிய பிரபஞ்ச வடிவத்தையும் காட்டி அருளினார் பகவத்கீதை உரையாடல் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே ஒரு பெரிய போர்க்களத்தின் நடுவே நடந்தது என்றால் அது எவ்வாறு மற்றவரின் அறிவுக்கு கொண்டுவரப்பட்டது இந்த உரையாடல்களின் பதிவு எப்படி நடந்தது என்பது மிகவும் சுவாரஸ்யமானது மகரிஷி வியாசர் மகாபாரதத்தின் முக்கிய கதாபாத்திரங்களில் ஒருவர் முக்காலமும் அறிந்த ரிஷி அவர் பல மாய சக்திகளையும் கொண்டவர் பாகவத புராணத்தின்படி அவர் விஷ்ணுவின் இருபத்தி நான்கு அவதாரங்களில் ஒருவர் திருத்ராஷ்டிரனும் பாண்டுவும் பிறக்க அவரே காரணகர்த்தா எனவே அவர் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் தாத்தா ஆவார் முழு மகாபாரத சரித்திரத்திலும் அவர் அவ்வப்போது வந்து தன் உறவினர்களுக்கு இடையே இருக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு சொல்பவராகவும் அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பவராகவும் தர்ம வழியில் அவர்களை வழிநடத்துவதற்காகவும் இருந்தார் இவ்வாறு அவர் முழு மகாபாரத கதையின் கண்கண்ட சாட்சியாகவும் வரலாற்றாசிரியராகவும் இருந்தார் திருத்ராஷ்டிர மன்னன் பார்வையற்றவனாக இருந்ததால் அவனால் போரில் பங்கேற்க முடியவில்லை போரின் அன்றாட நிகழ்வுகள் பற்றி அவருக்கு தெரிவிக்க மன்னரின் மந்திரியும் உதவியாளனுமான சஞ்சயனுக்கு போர்க்களத்தில் நிகழ்பவைகள் அனைத்தையும் அரண்மனையில் இருந்தவாறே ஞான திருஷ்டியில் கண்டு மன்னருக்கு விளக்குவதற்கான தனி சக்தியை அருளினார் வியாச மகரிஷி போரில் ஈடுபட்டவர்களின் எண்ண ஓட்டங்களையும் கூட அறியும் சக்தியும் அதில் உட்பட்டிருந்தது இவ்வாறு சஞ்சயன் தனக்கு கொடுக்கப்பட்ட தெய்வீக சக்தியை பயன்படுத்தி பார்வையற்ற மன்னனிடம் போர் முனையில் நடந்த ஒவ்வொரு நிமிட விவரங்களையும் வாக்கால் விவரித்தார் அதில் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடலும் இருந்தது அப்படி போர் துவங்கியதும் அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் தேரை இருதரப்பு படைகளுக்கு நடுவே நிறுத்தச் சொன்னதிலிருந்து தொடங்கி இருவருக்கும் நடந்த எல்லா உரையாடல்களையும் சஞ்சயன் ஞான திருஷ்டியில் கண்டு குருட்டு மன்னருக்கு சொல்லும் விதமாக அமைந்திருக்கிறது பகவத்கீதை பகுதி அவையே வியாசர் பிற்காலத்தில் எழுதிய மகாபாரதத்தில் பகவத்கீதையின் பதினெட்டு அத்தியாயங்களாக அமைந்திருக்கின்றன கிருஷ்ணரால் எப்படி அர்ஜுனனை சமாதானப்படுத்தி அவனை மீண்டும் போரில் ஈடுபட வைக்க முடிந்தது கிருஷ்ணர் பிரதானமாக அர்ஜுனன் ஒரு கத்திரியன் என்பதையும் அரசாளும் க்ஷத்ரியர்களின் முக்கிய தர்மம் தீயவர்களை எதிர்த்து போரிட்டு அழித்து தர்மத்தின் ஆட்சியை நிலை பெறச் செய்வதே ஆகும் என்பதையும் எடுத்துச் சொன்னார் சமாதானத்துக்கான எல்லா வழிகளும் ஏற்கனவே அடைப்பட்டுவிட்ட நிலையில் போருக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு போர் தொடங்கும் நேரத்தில் பின் வாங்குவது க்ஷத்திரியர்களுக்கு சற்றும் அழகல்ல அது கோழைத்தனமும் ஆண்மையற்ற தன்மையுமே ஆகும் என்று வலியுறுத்தினார் தனக்கு நெருங்கிய உறவு சுற்றங்களை கொள்வது குறித்து அவர் பூரண ஞான மார்க்கத்தை தான் எடுத்துச் சொன்னார் உடல்கள் அழியக்கூடியவை ஆனால் ஆத்மாவோ அழிவற்றது என்பதை சொல்லி மனித உடல் ஆத்மா மற்றும் பரமாத்மா பற்றிய மேலான உண்மைகளை விளக்கினார் தர்மப்படி தனக்குண்டான கடமைகளை பற்றற்று செய்து பலனை பரமாத்மாவின் இச்சைக்கு விட்டுவிடும் கர்மயோகத்தை அவர் அடுத்து விளக்கினார் யாருமே கர்மம் செய்யாமல் தப்பிக்க முடியாது என்றும் ஒருவனுக்கு கர்மத்தில் மட்டுமே அதிகாரம் உண்டு ஆனால் கர்ம பலனில் அதிகாரமில்லை என்றும் விளக்கினார் அர்ஜுனன் பல சந்தேகங்களை கேட்டபோது கிருஷ்ணர் உப்பனிடதங்கள் கூறும் பல்வேறு ஆழமான ஆன்மீக ஞான கருத்துக்களை அர்ஜுனன் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எளிய முறையில் விளக்கினார் அவர் அர்ஜுனனிடம் தனது தெய்வீகத் தன்மையைப் பற்றியும் போரினால் வரவிருக்கும் மரணங்கள் உட்பட அனைத்து நிகழ்வுகளுக்கு பின்னால் தானே இருப்பதாகவும் விளக்கினார் அர்ஜுனனுக்கு அவர் தனது விஸ்வரூபத்தை அதாவது பிரபஞ்ச அளவிலான தெய்வீக வடிவத்தை காட்டியதன் மூலம் அவனுக்கு தன்னுடைய அனைத்தையும் உள்ளடக்கிய சக்தியை அவர் உணர்த்தினார் அது சந்தேகத்திற்கு இடமின்றி கிருஷ்ணரிடம் அவனை முற்றிலுமாய் சரணடையச் செய்தது அவரது அறிவுரைப்படி செயல்படச் செய்தது இவ்வாறு அர்ஜுனன் தான் இழந்த தன்னம்பிக்கையை திரும்ப அடைந்து போரை அதன் முடிவுக்கு கொண்டு வர கம்பீரமாக இழந்து நின்றான் போரில் பாண்டவர்கள் வெற்றியும் பெற்றனர் பகவத்கீதை அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையிலான தனிப்பட்ட உரையாடலாக இருக்கையில் அது எப்படி இந்து மதத்தின் மிக பிரதானமான ஆன்மீக சாஸ்திரம் என்னும் முக்கியத்துவத்தை பெற்றது ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்னது அர்ஜுனனுக்கு மட்டுமான உபதேசம் அல்ல உண்மையில் அவர் அர்ஜுனனை நிமித்தமாக வைத்துக்கொண்டு ஆன்மீகத்தின் மிக உயர்ந்த உண்மைகளை மனித குலத்திற்கு கற்பிக்கும் வாய்ப்பாக அதை பயன்படுத்தினார் பகவத்கீதையில் கர்மத்தை எப்படி தர்மத்துடன் செய்து மோட்சத்தை அதாவது முக்தி அடைவது வாழ்க்கையில் அவற்றின் பங்கு என்ன நோக்கம் என்ன மனித வாழ்க்கையில் காணும் ஏற்றத்தாழ்வுகளை எவ்வாறு சரியாக புரிந்து கொள்வது போன்ற பல ஞானங்களையும் உள்ளடக்கியது மோட்சத்தை இறுதி இலக்காக வைத்துக்கொண்டு சமநிலை தவறாத வாழ்க்கையை எவ்வாறு நடத்துவது என்று வழிகாட்டுகிறது வேதங்களின் கர்ம காண்டம் அதாவது வேதங்களின் முந்தைய பகுதி பலனை எதிர்பார்த்து செய்யும் கர்மங்களை வலியுறுத்துகிறது அதாவது கடவுளையும் தேவர்களையும் யக்ஞம் ஹோமம் போன்ற சடங்கு சார்ந்த வழிபாட்டின் மூலம் திருப்தி செய்து மக்கள் தமது உலக ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு சுகம் அனுபவிக்க வழிகாட்டுதல்களை தருகிறது வேதங்களின் ஞான காண்டமோ உலகியலாசைகளையும் கர்மங்களையும் துறந்து மெய்ஞானத்தை தேட வழிகாட்டுகிறது பகவத்கீதையில் கிருஷ்ணர் செயல்களின் பலனில் கொள்ளும் இச்சையை துறந்து அவற்றின் பலனை இறைவனின் பாதங்களில் சமர்ப்பிக்கச் சொல்லுகிறார் அதுவே கர்மயோகம் அவ்வழியே மோட்சத்தை அடைய வழிகாட்டுகிறார் இவ்வாறு கீதை வேதங்களின் கர்மகாண்டத்துக்கும் ஞான காண்டத்துக்கும் இடையிலான ஒரு இணைப்பு பாலத்தை உருவாக்கித் தருகிறது எனலாம் உப்பநிஷதுகளை புரிந்து கொள்வது சற்று கடினம் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையின் மூலம் உப்பனிடதுகளின் சாரத்தை அனைத்து வகுப்பினரும் புரிந்து கொண்டு உட்கொள்ளும் விதத்தில் எளிமையான முறையில் கற்பித்திருக்கிறார் பழங்காலத்தில் வேதங்கள் பிராமணர்களால் மட்டுமே கற்கப்பட்டு மனப்பாடம் செய்யப்பட்டு பரப்பப்பட்டன என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் க்ஷத்ரியர்களும் வைசியர்களும் வேத அறிவை பெற்றனர் ஆனால் சூத்திரர்கள் வேதங்களை அறிவது தடை செய்யப்பட்டிருந்தது ஆனால் சூத்திரர்களும் பெண்களும் உட்பட எல்லா தரப்பு மக்களும் ராமாயண மகாபாரத இத்திஹாசங்களை கதைகளாக கேட்டு அவற்றின் மூலம் சாஸ்திரத்தில் தந்துள்ள ஞான கருத்துகளை அறிய கதவுகள் எப்போதும் திறந்திருந்தன எனவே மகாபாரதத்தின் அங்கமான பகவத்கீதை எல்லா தரப்பு மக்களும் அறிந்து பயனுறும் வகையில் விளங்கியது பின்வரும் கூடுதல் காரணங்களுக்காக பகவத்கீதை இந்து மதத்தின் ஆன்மீக ஞானத்தின் சிறந்த ஆதாரங்களில் ஒன்றாகவும் தகுதி பெறுகிறது நாம் ஏற்கனவே சொன்ன விதம் ஞான கர்ம கர்மயோகம் இவற்றுக்கும் உபரியாய் பகவத்கீதை பக்தி யோகத்தையும் பெரிதும் விளக்கி இறைவனை அடையும் ஒரு முக்கிய மார்க்கமாக காட்டி தருகிறது இது எதிர்காலத்தில் சனாதன தர்மத்தின் துவைத்த கோட்பாடு பரிணாம வளர்ச்சி பெற வழிவகுத்தது அனைத்து உயிர்களின் இதயங்களிலும் அந்தரியாமையாக குடிகொண்டிருப்பவர் இறைவனே என்ற கருத்து பகவத்கீதையிலும் விளக்கப்பட்டுள்ளது இது எதிர்காலத்தில் வைஷ்ணவ பிரிவின் விசிஷ்டாத்வைத தத்துவ பள்ளியின் பரிணாம வளர்ச்சிக்கு வழிவகுத்தது எது தர்மம் எது அதர்மம் போன்ற குழப்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு கடவுளிடம் கொள்ளும் பகவத் பகவத்கீதை எளிமையான வழியாக காட்டுகிறது இது ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு மோட்சத்தை அடைவதற்கான சிறந்த லட்சியமாக அமைந்தது பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் தம்மையே ஈஸ்வரனாக அதாவது பிரபஞ்சத்தை படைத்து பாதுகாத்து பின் அழிப்பவராக மட்டுமல்லாமல் தாமே பரபிரம்மமாக அதாவது நாம ரூபங்களை கடந்தும் கடந்த காலம் நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்திற்கு அப்பாற்பட்டும் இருக்கும் தன்மையை சந்தேகத்திற்கு இடமின்றி விளக்குகிறார் இது கிருஷ்ணரே பரதெய்வமும் பரபிரம்மமும் ஆவார் அதாவது விஷ்ணுவின் ஒரு அவதாரம் அல்ல என்ற கருத்துக்கும் வழிவகுத்தது இது கௌடிய வைஷ்ணவ பிரிவிற்கு ஆதாரமாய் அமைந்தது கௌடிய வைஷ்ணவத்தை ஆதாரமாக கொண்ட இஸ்கானிலும் கிருஷ்ணர் மட்டுமே கடவுள் அல்லது பரமாத்மா பகவத்கீதையில் கிருஷ்ணர் ஆசைகளை நிறைவேற்றுவதை இலக்காக கொண்டு யாகங்கள் நடத்துவதை விமர்சித்தார் அதன் மூலம் கிருஷ்ணர் பூர்வ மீமாம்ச சிந்தனை பள்ளியின் முக்கியத்துவத்தை குறைத்தார் எனலாம் மாறாக உபநிஷத்கள் காட்டும் வேதாந்த சிந்தனைகளை அதிகம் ஆதரித்தார் இது பின்னால் வந்த கலிகாலத்தில் மக்கள் தேவர்களை வழிபடும் வேத கர்மங்களில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க மாற்று வழி காட்டினார் எனலாம் அதாவது ஆசைவசப்பட்டு செய்யும் கர்மாக்களிலிருந்து மாறி பலன்களில் பற்றை ஒழித்து நிஷ்காமமாக செய்யும் கர்மயோக வழிக்கு வந்து அதன் மூலம் பக்குவமும் மனத் தூய்மையும் பெற்று இறைவனிடம் பக்தி பூண்டு சரணடைவதன் மூலம் தன் அகங்காரத்தை ஒழித்து ஞான மார்க்கத்தில் பயணப்பட வேண்டிய அவசியத்தை கிருஷ்ணர் வலியுறுத்தினார் கிருஷ்ணர் நிலையான உணர்வு நிலை பெற்ற மனிதராக அதாவது ஸ்தித பிரக்யனாக மாறுவதன் முக்கியத்துவத்தை ஒரு லட்சியமாக வலியுறுத்தினார் அத்தகைய நபர் கடவுளுடன் முழுமையாக இசைந்திருப்பார் வாழ்க்கையில் வரும் ஏற்றத்தாழ்வுகள் வெற்றி தோல்விகளால் பாதிக்கப்படாமல் அனைத்து செயல்களின் பலன்களிலிருந்தும் முற்றிலும் விலகி இருந்தவாறு தனது அனைத்து உலக காரியங்களையும் செய்வார் கிருஷ்ணர் பகவத்கீதையில் ஆசனம் பிராணாயாமம் தியானம் போன்றவற்றையும் தொட்டு பேசியிருக்கிறார் அஷ்டாங்க யோகத்தின் அம்சமும் கீதையில் இருக்கிறது கிருஷ்ணர் பகவத்கீதையில் புருஷன் பிரகிருதி மற்றும் திரிகுணங்களின் கோட்பாடுகளைச் சொல்லும் சாங்கிய யோகத்திலிருந்தும் பல கருத்துக்களை எடுத்துச் சொல்லியுள்ளார் சத்துவம் ரஜஸ் தமஸ் என்னும் முக்குணங்களைப் பற்றி அவர் மிகவும் விளக்கமாக பலவற்றையும் சொல்லியுள்ளார் நாம் இந்த முக்குணங்களை பற்றி வேறொரு அத்தியாயத்தில் விரிவாக பார்க்க இருக்கிறோம் மனிதனை ஆன்மீக ரீதியில் உயர்த்தி மூச்சத்துக்கு இட்டுச் செல்லும் தெய்வீக குணங்கள் எவை மாறாக அவனை தாழ்த்தி அழிவுக்கும் மீண்டும் மீண்டும் பிறவிச் சக்கரத்தில் சிக்கி உழலவும் செய்பிக்கும் அசுர குணங்கள் எவை என்பது பற்றியும் அவர் விளக்கியுள்ளார் நேயர்களே நாம் இத்துடன் பகவத்கீதை பற்றிய நமது விரிவான அறிமுகத்தை நிறைவு செய்கிறோம் இனி அடுத்த வாரம் நாம் கீதை காட்டும் கர்மயோகம் பற்றி சற்று விரிவாக பார்ப்போம் கர்மயோகம் சார்ந்த கேள்விகளுக்கும் விடை காண்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்